Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று கூறவே இந்த சாயப்பா காத்திருக்கிறேன். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் நான் சொல்வதை உடனே கேள். உன் வேண்டுதல்களெல்லாம் நிச்சயமாக பலிக்கும் என் செல்லமே. இதோ உன் வாழ்வில் மாற்றங்களை நிச்சயமாக அடுத்தடுத்து ஏற்படுத்தப் போகிறேன். உனக்கான வெற்றி தொலைவில் இல்லை, நெருங்கிவிட்டது. செய்வதை விரும்பி செய் என் செல்லமே, அது உன் நம்பிக்கையோடு செய். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசித்தால் வாழத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என நினைக்கிறாய், தவறில்லை. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஆகவே எப்பொழுதும் பிறரை நினைத்து வருந்த வேண்டாம். பிறரின் குணங்களை மாற்றுவதில் உன் வாழ்நாளை கழித்து விடாதே. போதித்தால் புரியாது, பாதித்தால் புரிந்துவிடும் அவர்களுக்கு. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். ஆகவே நடப்பதை பொறுமையாக பார்த்து கவனித்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையை சிறப்பாக்க நான் நகர நகர்த்தும் நகர்த்தப் போகும் காய் உன் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. புரிகிறதா? ஆம் செல்லமே, மிகப்பெரிய நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. நல்லதொரு செய்திகளும் சுபமான தரும் பல முடிவுகளும் உன் இனி உன்னை அடுத்தடுத்து தேடி வரும். அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பிறகு மனம் குளிரப் போகிறாய், பூரிப்படையப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். எதை நினைத்து நீ வாடினா வாடிக்கொண்டிருந்தாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது நிச்சயமாக கிடைக்கும். உன் கண்ணீரை துடைத்து மனவேதனையை போக்கி நிம்மதியை தர உன் அருகில்தான் இந்த சாயப்பா இருந்து கொண்டிருக்கின்றேன். பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை தவிக்க விடுவேனா? உன் நெடுநாள் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் நல்ல உள்ளம் என் இதயத்தில் உயர்ந்து நிற்கிறது. வழிகள் இல்லையெனில் வாழ்க்கை இல்லை, வழிகள் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை, முயற்சிகள் இல்லை என்றால் வெற்றி இல்லை, முயற்சிகள் இல்லை என்றால் வெற்றி இல்லை என் செல்லமே. உன் வழிகள் உனக்கு சுமகாம சுகமாக மாறும், முயற்சி வெற்றியாக மாறும், உன் உடல் நலம் தேரும் என் செல்லமே. பணம் பல இடங்களிலிருந்து உன் கரங்களில் வந்து குவியும்.
என் உதவி உனக்கு பல வழிகளில் நிச்சயமாக கிடைக்கும். நீ என்னுடைய நாமத்தை சொல்லி அழைக்கும் அடுத்த நொடி சாயி சாயி என்று எங்கிருந்தாலும் என் கால்கள் உன்னை நோக்கி புறப்பட்டு விடும். என் செல்லமே, உன்னை காக்க உன்னை சுற்றி என் ஆத்மா உலா வந்து கொண்டிருக்கிறது. உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. நிச்சயமாக இந்த பகல் பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. தைரியமாக இரு. என் செல்ல குழந்தை, நீ எப்பொழுதும் என்னை பக்தியோடு வணங்குகிற உன் அன்பின் ஆழமும் நீ என்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் என் மனதை குளிர்வித்து விட்டது. அதுக்காகத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையிலே ஒளி தீபத்தை ஏற்றப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. இனி உன்னிடத்தில் எல்லா சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும் நேரம் வந்துவிடும். இன்னும் சில நாட்கள் மட்டும் பொறுத்திரு, அதற்குள் நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். ஏனென்றால் நீ இல்லாததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன்? நிச்சயமாக வருத்தப்படவே கூடாது. இதுவரைக்கும் நான் கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டேன் என்றால் இல்லாததும் உன்னை தேடி வந்து சேரும். புரிகிறதா? அப்பொழுது நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை இன்னும் நீ நன்றாக உணர்ந்து விடுவாய். எவ்வளவு கஷ்டத்தை இதுவரைக்கும் அனுபவித்தாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கப் போகிறேன். மனதை சஞ்சலமில்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் பல அற்புதத்தை நிகழச் செய்து உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் இந்த சாயப்பா வந்திருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதற்கு முன்னாலேயே உன் தேவைகளை நன்றாக நான் அறிந்து விடுவேன் அல்லவா? நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மூலமாவது நிச்சயமாக நிவர்த்தி செஞ்சு உன் பிரச்சனைகளை உன்னிட உன்னிடத்திலிருந்து விலக்கி வைப்பேன். உன்னால் சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லைதானே? உன்னால் சாதிக்க முடியாததென்று எதுவுமே இல்லைதானே என் செல்லமே? உன் சோதனைகள் எல்லாமே உன்னை உத்வேகப்படுத்தி பல சாதனைகளை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் செய்தேன். உன் வலிக்கு மருந்து நான் தான். சாயி சாயி என்று என்னை சொல்ல சொல்ல உன்னுடைய வலிகள் எல்லாம் குறைந்து மனம் நிம்மதியடைந்து விடும் என் செல்லமே. ஏனென்றால் உன் சாயப்பா நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று சொல்கிறீர்களே சாயப்பா, ஆனால் எதுவும் நடந்த மாதிரி தெரியவில்லையே, எந்த வலிகளும் குறையவில்லையே என்று ஏன் புலம்புகிறாய்? சாயி சாயி என்று சொல்லச் சொன்னேன் அல்லவா? அப்படி சொல்லும் பொழுது உனக்கு உன் மனதிற்குள் ஒரு பூரிப்பும் தைரியமும் அமைதியும் கிடைக்கும்.
மனம் சாந்தி அடையும் என் செல்லமே. மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு பதினோரு தடவை அல்லது ஒரு பதினெட்டு தடவை ஓம் சாயி என்று மனதாரச் சொல்லு. கண்ணை மூடிக்கொண்டு அந்த குழப்பத்திலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். இது நீ அனுபவபூர்வமாக பல இடங்களில் உணர்ந்து உணர்வாய் நான் சொல்வதை கேட்டால். ஆகவே பொறு பொறுத்திருந்தாய், இவ்வளவு காலம் பொறுத்து விட்டாய். இன்னும் சில நாட்கள் மட்டும் பொறுத்திருந்து உனக்கான அடுத்தடுத்து பல நல்லதொரு நிகழ்வுகளை உனக்கு நடத்தி காண்பிக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளைக்கு இருக்காது. இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கப் போறதை கண்குளிர பார்க்கப் போகிறாய். பொறுத்திரு. ஆம் செல்லமே, அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. பிளா பிறகு நல்லதொரு அதிசயங்கள் நடக்கும் பார் என் செல்லமே. அந்த நேரத்தில் ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். இந்த சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல ஓடோடி என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்க துவங்கிவிட்டது. உனக்குள் நிறைவேறாத பல நிறைய விஷயங்கள் இருக்கிறது தானே. அந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு தாமதமாகும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அதற்கெல்லாம் அவசரப்பட்டு விடாதே. எல்லாம் சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவரின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போகப் போகிறது. ஆகவே நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். உன் வேலையை முடித்து கொடுக்க இந்த சாயப்பா தயாராகிவிட்டேன். இனி உன் வேலைகளை கவனமாக செய்து கொண்டே வா. அதன் பலன்களை நான் வரிசையாக தந்து கொண்டே வருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.